இப்போது இந்த வீடியோவில் அந்த சின்ன குழந்தை எப்படி வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்குன்னு பார்த்து இருந்திருப்பீங்க. நாமளும் இந்த மாதிரி குழந்தைங்கள ரேண்டமாக நம்ம நிறைய இடத்துல நம்மளும் பார்த்து இருந்திருப்போம். ஓடி ஆடி விளையாடுற வயசில் இந்த மாதிரி இவங்க வேலை பார்க்குறத நான் பார்த்தாலே நம்மளுக்கே கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் அவங்களுக்கு குடும்ப கஷ்டம் இல்லை பண கஷ்டம் அந்த மாதிரி ஏதாச்சும் பிரச்சனைகள் இருக்கலாம். அதனால தான் இந்த மாதிரி ஓடி ஆடி விளையாடுற வயசில் இந்த மாதிரி கஷ்டங்கள் பட்டுட்ருக்காங்க. நம்ம நெக்ஸ்ட் டைம் ஏதாச்சும் வாங்க போகும்போது இந்த மாதிரி சின்ன குழந்தைங்க இருந்துச்சுன்னா அவங்கள்ட்ட நம்ம நிறையா வாங்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 10 ரூபா 20 ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்தோம்னா அவங்க மூஞ்சியில் பார்த்திங்கன்னா ஒரு சிரிப்பு வரும். அந்த சிரிப்புக்கு ஈடு இணையே இருக்காது. இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்களா? இந்த வீடியோட சேனலுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் சேனல் நேம் போட்டு வச்சுருப்பேன். நீங்கள் தாராளமாக அந்த சேனலுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் தாங்க.